Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காளான் பிரியாணி. நல்ல டேஸ்டான மணமான காளான் பிரியாணி. பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம். வாங்க நம்ம சேனலுக்கு. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் பிடிக்காதவங்க அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம 2 பட்டையை சேர்த்துக்கலாம். சுருள் பட்டை சேர்த்துக்கோங்க, அது இன்னும் வாசமாக இருக்கும். நெய் ஏன் சேர்க்குறோம்னா பிரியாணி சாஃப்டாகவும் நல்லா மணமாகவும் வரும். ஒரு பெரிய வெங்காயத்தை இதில் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா வதக்கி விட்டு நல்லா பொன்னிறமாக கண்ணாடி பதம் வர முடிய வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இடையில டிப்ஸ் வருது. நம்ம பிரியாணிக்கு சேர்க்குற ஒவ்வொரு பொருளையும், அதாவது வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக, அதாவது ஒரு பொருள் வதங்கினதுக்கப்புறம் இன்னொரு பொருளை வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட்டு. இப்போ இந்த இதோட தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். 2 பழம் நல்லா பழமாக எடுத்து அரைச்சி சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி சேர்க்கணுமா இன்னும் நல்லா டேஸ்ட்டு கூடும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா வதங்கின உடனே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கையளவு புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையுமே அரைச்ச விழுத சேர்த்துருக்கேன். ஏன் இதை அரைச்சி போட்டிருக்கேன்னா அப்போ தான் அதோட வாசமும் அதிகரிக்கும், டேஸ்ட்டும் கூடும், நல்லா கலர்ஃபுல்லாகவும் வரும். புதினா கொத்தமல்லியில் இருக்க தண்ணி நல்லா வத்தட்டும். வத்துனதுக்கப்புறம் நம்ம 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுத சேர்க்கலாம். நான் அரைச்சி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு ரெண்டுமே ஒவ்வொரு டீஸ்பூன் எடுத்து அரைச்சி அதில் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு நல்லா அரைச்சி சேருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அதோட வாசம் கூடும். இப்போ இதோட ஒரு டீஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கிண்டி விடுங்க. அதோட பச்சை மணம் போகணும். பச்சை மணம் போனால் தான் வாசம் இன்னும் நல்லாயிருக்கும். இதோட 2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கரம் மசாலா நம்ம வாசத்துக்காக சேர்க்குறோம். இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் சூப்பரான டேஸ்டான பிரியாணின்னு நீங்களே சொல்வீங்க. இதோட 2 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா புளிக்காத தயிராக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். தயிர் ஊற்றுனதுக்கப்புறம் அதை நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தயிரில் தண்ணீர் இருக்கும், அதுவும் நல்லா வதங்கினா தான் நம்ம அடுத்த பொருள் சேர்க்க முடியும். நல்லா கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கத்துலேயே இருந்து செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இல்லைன்னா ஒவ்வொரு பொருள் கருகி போயிடும்.
அதோட டேஸ்ட்டும் மாறி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுத்து என்ன சேர்க்கலாம்னா காளானை சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம தண்ணீர் பதம் இல்லாமல் அந்த கிரேவி பதத்துக்கு இதை கொண்டு வரணும். தண்ணீர் இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற முடிய கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தது பார்க்கலாம். அடிக்கடி நல்லா கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் கீழே ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ என்ன செய்யலாம்னா ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா போடுறதுனால நான் சில்லி பவுடரெல்லாம் போடலை. குழந்தைகள்லாம் சாப்பிட்றனால அது காரம் ரொம்ப இருக்காமல் இருக்கும். இப்போ அரை கிலோ காளான் எடுத்து க்ளீன் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். காளானை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வதக்க வேண்டாம். ரொம்ப வதக்குனா அது சின்னதாக போயிடும். ஒரு 10 செகண்ட் அளவு மட்டும் வதக்குனா போதும். நல்லா கிரேவியோட ஓட்டுற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்க்குறதுனால நல்லது தான். காளான் மட்டும் நம்ம ரொம்ப வதக்க வதக்க அது ரொம்ப சிறுசாகிக்கிட்டே போயிடும். அப்போ பிரியாணியெல்லாம் நம்மளுக்கு மேலே தெரியவே செய்யாது. அதனால் காளானை வதக்கி விட்டுட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடியை சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடியை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிண்டு கிண்டி வச்சுருங்க. காளானில் இருக்கிற தண்ணீர் பதம் கொஞ்சம் இறங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் பொடி போட்டு நல்லா கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக கிண்டினா கூட போதும். நம்ம வெங்காயத்தை வதங்குறதுக்கு உப்பு போட்டிருக்கிறதுனால அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் உப்பு போட்டால் போதும். அரிசி வேகிறதுக்கும் காய்க்கும் தனியாக உப்பு மட்டும் போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு லைட்டாக வதக்கி விட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். காளானில் நிறையா சத்துக்கள் இருக்குது. காளான் வாரத்துக்கு 2 முறையாவது எடுத்துக்கோங்க. காளானில் கால்சியம் நிறையா இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு எலும்பு வளர்கிறதுக்கெலாம் ரொம்ப உதவியாக இருக்கும். நான் அரிசி 2 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். அரிசியை 20 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரிசியை முதல் தடவை நல்லா அலசி கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தடவை இருக்கிற தண்ணியை நான் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி கழுவுன தண்ணியில் ஏகப்பட்ட விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குது. அதில் சத்துக்களும் நிறைஞ்சிருக்குது. அதை வேஸ்ட்டு பண்ணாமல் நான் ஊற்றிருக்கேன். அரிசி கழுவுன தண்ணி வேணாம்னு நினைக்கிறவங்க தேங்காய் பால் நல்லா கெட்டியாக எடுத்து முதல் பதம் இருக்கிற தேங்காய் பாலை எடுத்து ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே அளவே எடுத்துக்கோங்க. 2 கப்பு அரிசிக்கு 4.5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணீர் நல்லா கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அது முடிய கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே வெங்காயம் தயிர் பச்சடியை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம் தயிர் பச்சடிக்கு 2 பெரிய வெங்காயமும் தயிரும் சேர்த்து உப்பு போட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பிரியாணியில் நல்லா தண்ணி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம 20 நிமிஷம் ஊற வச்ச அரிசியை எடுத்துக்கலாம். தண்ணீரெல்லாம் நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி இருந்துச்சுன்னா அது சேர்க்குறப்ப அரிசி குழஞ்சி போயிடும். அரிசியை நம்ம ஊற வைக்கிறதுனால அரிசி நம்மளுக்கு பெருசு பெருசாக நீள நீளமாக வரும் சாப்பாடு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொதி நல்லா வந்துருச்சு. நம்ம இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். கை சுட்டுடாமல் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கை சுடாமல் இருக்க கரண்டியை கூட வச்சு போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கனால இதுக்கு உப்பு சேர்க்க தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு கொதி வர முடிய நம்ம வெயிட் பண்ணலாம். அரிசி போட்டவுடனே மூடி வச்சிட்டோம்னா தண்ணி வேகாமல் கூட இருக்கும். அரிசி போட்ட உடனே ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா ஒரு கிண்டு கிண்டினா மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லை அரிசி உடஞ்சிரும். அரிசி போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மூடி வச்சு மூட முடியும். பாருங்கள், மேலே நல்லா அரிசி தெரியுது. இப்போ தான் உள்ளே நல்லா வெந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நல்ல மேலே அரிசியும் தெரியுது. இப்போ ஒரு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். கரெக்டாக ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிறுத்து விட்டுட்டு 7 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காளான் பிரியாணி ரெடி. கரண்டி போட்டு நான் கிண்டி காமிக்கிறேன் பாருங்கள். ஒட்டாமல் வந்திருக்குது, உதிரி உதிரியாகவும் இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்லேயும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டு குழந்தைகளுக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமான உணவு தான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
மைனாரு வெட்டி கட்டி மச்சினி மனசுல அம்பு விட்டா மச்சினி கண்ணாடி மாட்டிக்கிச்சு.